Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சென்னை தாம்பரத்தில் நிகழ்ந்த ஒன்றாகும். தாம்பரம் பகுதியைச் சேர்ந்தவர் வனிதா. வனிதாவுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த அஜய் அப்படின்ற இளைஞருக்கும் 4 வருடங்களுக்கு முன்பாக திருமணம் நடந்தது. அவங்க 2 பேருமே ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க. 2 பேருடைய வீடுகளும் ஒரே பகுதியில் இருந்ததுனால அவங்களுக்குள்ள நல்ல அறிமுகம் உண்டாகி நட்பாக பழகி பிறகு காதலாக மாறி அதன் பிறகு 2 குடும்பத்தார் சம்மதத்தோடு திருமணமும் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு அப்புறம் வனிதாவும் அஜயும் தனி குடித்தனம் நடத்தினாங்க. 4 வருஷமாச்சு கல்யாணம் ஆகி. ஆனால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகலை. அது ரொம்ப மனக்குறை இருவருக்கும். அதுலேயும் குறிப்பாக அஜய்க்கு அது ரொம்ப மன வருத்தமாகவே இருந்தது. பார்க்காத மருத்துவம் இல்லை, போகாத கோயில் இல்லை, எல்லாரும் ஒன்று ஒரு பரிகாரம் சொன்னாங்க, டாக்டர்கள் ஒவ்வொரு ஒரு காரணம் சொன்னாங்க, அதெல்லாம் செய்தாங்க. மருத்துவம் எடுத்தும் கோயிலுக்கு போய் பரிகாரங்கள் செய்தும் குழந்தை உருவாகவே இல்லை. இதை சொல்லி சொல்லி அஜய் புலம்புவார். இதுக்கப்புறம் அஜய்கிட்ட கொஞ்சம் லேசாக மது வாடை அடிக்க ஆரம்பிச்சது. அது என்னன்னு கேட்டால், இல்லை எனக்கு குழந்தை இல்லைன்றது ரொம்ப கவலையாக இருக்குது, அதை மறக்கிறதுக்காக தான் கொஞ்சம் சாப்பிட்றேன் அப்படின்னு மதுப்பிரியர்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இவரும் சொன்னார். ஆரம்பத்தில் லைட்டாக எடுத்துக்கிட்டாங்க வனிதா. அப்புறம் போக போக அது பிரச்சனையாக மாற ஆரம்பிச்சிது. கல்யாணம் ஆன புதுசில் அஜய் வனிதா மேலே பேரன்பு கொண்டவராக இருந்தார். ஆனால் நாளாக ஆக கணவன் அஜய் காட்டிய அன்பு குறைய ஆரம்பிச்சது. அவர் வனிதாவை குறை சொல்லவும் திட்டவும் கோவப்படவும் ஆரம்பிக்கிறார்.
கேட்டால் எது கேட்டாலும் குழந்தை இல்லை குழந்தை இல்லை, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு அதை தான் கொண்டு வந்து சொல்லுவார். நாட்கள் செல்ல செல்ல அவரை வந்து அதாவது வனிதாவை உடல் ரீதியாகவும் துன்புறுத்த ஆரம்பித்தார் அஜய். தன் கணவன் மாறிவிடுவார் அப்படின்னு மனைவியும் பொறுமை காத்தாங்க. இதற்கிடையில் குடிக்கிறது அதிகமாச்சு. முதல்ல வாரம் ஒரு தடவை ரெண்டு தடவை குடிக்கிறது போய் இப்போ டெய்லி குடிச்சிட்டு வர ஆரம்பித்தார். குடி போதையில் தள்ளாடிக்கிட்டு வந்தாருன்னா கட்டாயம் வனிதாவுக்கு அடி விழும். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அடிப்பார். வனிதாவும் விட மாட்டாங்க, எதிர்த்து பேசுவாங்க. ஏன் இப்படி மோசமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சரியாக தாண்டி நடக்கிறேன், உனக்கு தான் என் மேலே வெறுப்பு வந்துடுச்சு, நான் சலிச்சு போயிட்டேன் உனக்கு, நீ என்னை விட்டுட்டு வேறு எவனோடையோ ஓட பார்க்குற, அதனால தான் நான் இப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு கணவர் பதில் சொல்லுவார். அந்த அம்மா காதை மூடிக்குவாங்க. ஐயோ இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் போகவும் மாட்டேன், அந்த எண்ணமே என்கிட்ட இல்லை, வீணா ஏங்க என்னை சந்தேகப்படுறீங்க அப்படின்னு மனைவி கத்த கடைசியில் அடி உதை தான் அவங்களுக்கு கிடைச்ச மிச்சம். கணவனுடைய அட்டூழியங்கள் அதிகமாக ஆக இனிமேல் இவனோட வாழறது பலன் இல்லை அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க வனிதா. நேராக ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் புறப்பட்டு அம்மா வீட்டுக்கு வந்து செட்டில் ஆகிட்டாங்க. நம்ம அண்ணா அஜய் அதோடு விட்டாரா? அங்கே போய் மாமியார் வீட்டுக்கு போய் மனைவியை பிடிச்சி அடிக்கிறது, தகராறு பண்ணுறது, அசிங்க அசிங்கமாக திட்டுறது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு வருவார். இதில் வேற ஒரு டயலாக்கு, என்னை விட்டு வந்தால் நீ நிம்மதியாக வாழலாம்னு நினைக்கிறியாடி, உன்னை நிம்மதியாக இருக்க விடமாட்டேன் தெரியுமா அப்படின்னு ரோட்டில் நின்று கத்துவார். எல்லாரும் பரிதாபமாக இவரை பார்த்து வேடிக்கை பார்ப்பாங்க. அவங்களுக்காக அவமானமாக இருக்கும் மாமியார் வீட்டுக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் அஜய் ஒரு நாள் இறந்து போனார். எப்படின்னா ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து படுத்தவர் காலையில் எழுந்திரிக்கவே இல்லை. உயிரற்ற உடல் தான் கிடந்தது படுக்கையில். காரணம் தெரியல. வனிதா நிஜமாகவே வருந்தினாங்க. ஐயோ கணவன் போயிட்டானே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கண்ணீரோடு வந்து இறுதி சடங்குகளில் கலந்துக்கிட்டாங்க. கர்மகாரியம் முடித்ததுக்கப்புறம் பழையபடி அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்லி வந்தாங்க. மாமியார் வீட்டில் தங்கி இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நாள் என்ன ஆகுது, யாரோ பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி இருந்தது. எல்லாரும் சமாதானமும் சொன்னாங்க. இனிமேல் உனக்கு தொந்தரவு இல்லை, நீ விருப்பம் இருந்தால் வேறு கல்யாணமும் பண்ணிக்கலாம், உன் விருப்பம்தான் அது அப்படின்னு மாமியார் வீட்லேயும் முழு சலுகை கொடுத்தாங்க. ஒரு நாள் அவரை வந்து யாரோ பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி இருந்தது. தூக்கத்துலேருந்து கண் விழித்து பார்க்குறாங்க, யாரும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் படுத்து பார்க்குறாங்க, தூக்கம் வரல. நல்லா தூக்கம் கண் சொருகும்போது திரும்ப கூப்பிட்ற மாதிரி இருக்குது. எழுந்து பார்த்த உடனே அரண்டு போயிட்டாங்க. என்னன்னா கணவருடைய உருவம் தெரிஞ்சு மறையுது, தோன்றி தோன்றி மறையுது.
அதாவது உருவம் நல்லா தெரியுது முகம், ஆனால் ரொம்ப நேரம் நீடிக்கலை, பளிச்சு பளிச்சுன்னு மின்னுற மாதிரி இருக்குது. கண்டு பயந்து போயிடுறாங்க. ஆனாலும் தைரியமாக பேசுகிறாங்க. என்னை எதுக்கு தொந்தரவுப்படுத்துகிற, போயிடு, இனிமேல் வராத அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் தினம் கனவுல வர்றாரு. கனவுல வரும்போது ஒரு பேட்டு, கிரிக்கெட் மட்டையோடு வர்றாரு. கிரிக்கெட் விளையாடுறவங்கள மட்டை பேட்டு அதை எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது. அதால் ஓங்கி அடிக்கிறாரு. இந்தம்மா ஐயோ ஐயோன்னு அலறாங்க. உடனே போயிடுறாரு அவர். உறங்கி எழுந்து பார்த்தா அவருக்கு தலை நிஜமாகவே வலிக்குது. எங்கெல்லாம் அடித்தாரோ அங்கெல்லாம் வலி. இது என்னடா அது அதிசயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இவரை வந்து நம்பவும் முடியாது, நம்பாமல் இருக்கவும் முடியாது. நிம்மதியாச்சுன்னு நினச்சி ஏமாந்துட்டோமே அப்படின்னு நினச்சி நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்துட்டாங்க. சித்தர் ஆத்மா முன்னாடி அவங்கள உட்கார வைக்கிறேன். அவங்க சொன்ன தகவல்களை தான் வச்சு தான் இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன மகளே, உன் காதல் கணவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு ஆரம்பித்தார். அவங்க வந்து சிறு சிறுன்னு விழிக்கிறாங்க. இவர் நம்மளை கேலி பண்ணுறாரா இல்லை சீரியஸாக கேட்குறாரா அப்படின்னு தெரியாமல். உன்னைத்தான் மகளே அப்படின்னாரு. சொல்லுங்க சாமி அப்படின்னாங்க. உன் கணவன் வந்து வாழ்ந்த காலத்தில் இருந்த நினைவுகளோடு அப்படியே அதே வெறுப்போடு தான் இருக்கான். அதற்கு காரணம் என்ன? மது. இந்த மது தான் பிடிச்சி ஆட்டி வைக்குது நம்மளுடைய மக்களை அப்படின்னு ஒரு லெக்சர் கொடுத்தாரு.
உன் கணவன் மது அருந்திருந்ததுக்கு காரணம் தெரியுமா உனக்கு? மாந்திரீக இடுமருந்து அவனுக்கு தலையில் தடவப்பட்டுள்ளது. அதனால தான் காரணம் இல்லாமல் திடீர்னு மது பழக்கம் உண்டாச்சு. அந்த இடுமருந்து எதனால் கொடுக்கப்பட்டது? ஒரு தலை காதல். உன்னுடைய அலுவலகத்திலே பணிபுரிகிற ஒரு பெண்மணி அவன் பேரில் ஒரு விருப்பப்பட ஆரம்பித்தா. அதற்கேற்றபடி உங்களுடைய வேலை நேரம் வந்து மாறுபட்டு வந்தது. நீ ஒரு நேரமும் அவன் ஒரு நேரமும் வேலைக்கு போனதுனால சௌகரியமாக போச்சு அவனோட பேசுறதுக்கு. ஆனாலும் உன் கணவன் தவறு இழைக்கவில்லை, விருப்பப்படவில்லை. அதனால தான் அவனுக்கு மனசு மாற்றுறதுக்காக இது செய்தான். இதை கேட்ட உடனே திடுக்குன்னு அதை நிமிர்ந்து உக்காந்தாங்க வனிதா. எனக்கே அந்த சந்தேகம் இருந்தது சாமி, மருந்து அது இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ யாருடைய குறுக்கீடோ இருக்குது எங்கள் வாழ்க்கையிலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் யாருன்னு என்னால் உணர முடியல. இனிமேல் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணாத வேண்டாம் அப்படின்னு சொன்னவர், நீ ஆரம்பத்திலே குழந்தை இல்லைன்னு போதே வந்திருந்தீன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துருப்பேன், குழந்தை பாக்கியம் உண்டாகும்படி வழி செய்திருப்பேன் அப்படின்னாரு.
சரி, இப்போ போனது போகட்டும், இப்போ நினச்சி வருத்தப்படாத, எல்லாமே காரண காரியத்தோடு தான் நிகழ்கின்றது. அதாவது மானிடர்கள் வாழ்க்கையில் நிகழ்வதெல்லாம் இறைவன் ஏதோ ஒரு காரணத்தினால்தான் நிகழ்த்துகிறான். ஆனால் காரணத்தை மானிடர்கள் அறிவதில்லை, அதுதான் நிஜம் அப்படின்னவர். உனக்கு விதிப்படி மறுமண பாக்கியம் இருக்குது, அதையும் தடுக்காத, நடத்திக்கொள், காலம் போகட்டும், தானாகவே நீ உனக்கு மனசு மாற்றம் வரும். கணவனுடைய தொந்தரவு நீங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் சொல்கிறேன், அதெல்லாம் செய்துக்கிட்டு வா, மாற்றம் வந்துடும்னு சொல்லி அனுப்புனார். அதே மாதிரி அவங்க செய்ய ஆரம்பித்த பிறகு படிப்படியாக வந்து துன்புறுத்துறது குறைய ஆரம்பித்து அப்புறம் வரவே இல்லை. நான் கேட்டேன், என்ன சாமி ஏன் அவர் இது மாதிரி பண்ணுறாருன்னு. மனிதர்கள் பலவிதம், நிறங்கள் பலவிதம், குணங்கள் பலவிதம், அவங்களுடைய நம்பிக்கைகள் பலவிதம் அப்படின்னு நீ சொல்லுவியே, அதுதான் காரணம், உண்மையான காரணம். அவருக்கு வந்து அந்த மருந்து கொடுக்கப்பட்டது, மாந்திரிக இடுமருந்து கொடுக்கப்பட்ட உடனே மனைவி பேரில் அன்பு குறைய ஆரம்பிக்குது. அவர் இறந்தது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னு கேட்டால், இவங்க வந்து இவங்க பேரில் இருந்துட்டு அப்படியே அந்த இடுமருந்து கொடுத்தவங்க பேரில் நாட்டம் வந்திருக்கும். அதனால் இவங்க வாழ்க்கையே ரொம்ப நாசமாக இருக்கும். இப்போ மட்டும் என்னாச்சு அப்படின்னு கேட்காத, இன்னும் வேறு விதமாக நாசமாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு வாழ்க்கை மீண்டும் மறுமணத்தின் மூலமாக நல்ல விதமாக அமையும் அப்படின்னு எனக்கு விளக்கம் சொன்னார்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா, நான் இந்துமதி பேசுகிறேன் சென்னையிலேருந்து. நீங்கள் உங்கள் வீடியோ ஃபுல்லாக நான் பார்த்துட்டு வரேன். எல்லாமே சூப்பர். நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க, அப்படி கடைப்பிடிச்சா நம்மளுக்கு எப்போவும் நல்லதே நடக்கும் அப்படின்னு இதை நான் முழுமையாக நம்புகிறேன். இதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நமக்கு வந்து சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கம் தவறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்றத நான் நினைக்கிறது கோபம், பயம், பதட்டம், வெறுப்பு, எரிச்சல், பொறாமை, அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த எதிர்மறை எண்ணத்தை வந்து ஒரு நிலைக்கு, ஒரு இதுக்கு கொண்டு வர்றதுக்கு, நம்ம உணர்வுகள் தானே அது, அதை ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு உதவுற ஒரு மருந்தாக மலர் மருத்துவத்தை நான் பரிந்துரைக்கிறேன் ஐயா.
அது வந்து என் லைஃப்லையும் நிறையா மாற்றம் கொண்டு வருது. நான் வந்து சொன்னால் யாருக்கும் புரியலை, அதோட பயன்கள் ரொம்ப பெருசு. ஆனால் அதை ஃபஸ்ட்டு நம்பணும். எதுவாக இருந்தாலும் நம்பினா தானே அது நடக்கும். ஸோ அது உங்கள் மூலியமாக மக்களுக்கு தெரிஞ்சால் எல்லாரும் பயனடைவாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஐயா. இது வந்து சரியாக இருந்தால் மட்டும் மக்களிடம் இந்த கருத்தை தெரிவிக்கவும், எல்லாரும் பயனடைஞ்சு எல்லாரும் வந்து சொல்லொழுக்க செயலொழுக்கத்தோடு செயல்படுன்றது என்னோட வேண்டுகோள். நன்றி ஐயா.
டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்றவர் கண்டுபிடிச்சது தான் மலர் மருத்துவம். இது 40-50 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து விட்டது. தமிழ்நாட்டிலையும் இருக்குது. சென்னையில் ஒருத்தர் இது செய்துக்கிட்டு இருந்தார். இப்போ இருக்காரா தெரியல. அதனால் இவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் யாராவது மலர் மருத்துவம் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இதை முயற்சி செய்து பார்க்கலாம், தவறில்லை என்பது என்னுடைய கருத்து. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.